11 சட்டமன்ற தொகுதிகள், 3 அமைச்சர் பதவிகள் கொடுத்தால்தான் எங்கள் வாக்குகள் உங்களுக்கு கிடைக்கும்.
11 எம்எல்ஏ தொகுதி, 3 அமைச்சர் பதவி எந்த கூட்டணி கட்சி தருகின்றதோ அந்த கூட்டணி கட்சிக்கு எங்கள் ஆதரவு, எங்கள் ஓட்டு.
திமுக, அதிமுக, தவெக என்று 3 கூட்டணிகளை மிரட்டி வருகிறார் ஜோதிடர் கல்யாணசுந்தரம் ஆச்சாரியார். திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பெருமாள்பட்டு பகுதியில் பிரபலமான ஜோதிடர் கல்யாணசுந்தரம் ஓம் ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்ம குபேரபீடம் என்ற ஆன்மீக அமைப்பை நடத்தி வருகிறார். கம்மவார் விஸ்வகர்ம மக்களின் புரோகிதரான இவருக்கு அண்மையில் ஒரு அமைப்பு டாக்டர் பட்டமும் ஜோதிட ரத்னா என்ற விருதையும் வழங்கி பாராட்டியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரபலமான ஜோதிடரான கல்யாணசுந்தரம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்ம பெருமக்களின் கோரிக்கைகள் அரசியல் கட்சி, கூட்டணி கட்சிகள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று கோரியிருக்கிறார். ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், மாசி மாதம் என்று தொழிலே இல்லாமல் வாடும் காலங்களில் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த கோரிக்கைகளை அரசியல் கட்சிகள் உறுதிமொழியாக வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த கோரிக்கைகளை அனைத்து கட்சிகளுக்கும் அனுப்பி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார் ஜோதிடர் கல்யாண சுந்தர ஆச்சாரியார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையாக ஏற்றுக்கொண்டு தேர்தல் வாக்குறுதி அளிக்கும் அரசியல் கட்சிக்கு கம்மாளர் விஸ்வகர்ம மக்களின் ஆதரவளிப்போம், வாக்களிப்போம். விராட் விஸ்வகர்ம குபேரபீடம், திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு, கல்யாண சுந்தரம் ஆச்சாரியா பேசுகிறேன். இரும்பை எடுத்தால் வேல் செய்வோம், மரம் எடுத்தால் தேர் செய்வோம், செம்பு எடுத்தால் கலசம் செய்வோம், தங்கம் எடுத்தால் தாலி செய்வோம், கல் எடுத்தால் அந்த கடவுளையே செய்வோம். இது விஸ்வகர்மாவின் சாதனை.
சிலை செய்யும் விக்கிரகங்கள் செய்யும் சபதிகளுக்கு தான் அந்த ஆகம விதி தெரியும், அந்த அளவுலாம் தெரியும். அந்த அப்படி செய்யும் அப்படி இருக்கும் பட்சத்துல அவர்களை அறங்காவலர்களாக, விஸ்வகர்ம மக்களை அறங்காவலர்களாக நியமித்தால் திருக்கோயில்லாம் வளர்ச்சி அடையும், நல்ல வளம் பெறும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில வரணும். நலிவடைந்த கம்மாளர் விஸ்வகர்ம மக்களை கண்டறிந்து வீடு கட்ட மானியம் தரணும், வீடு கட்டி தர வேணும், தரணும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில வரணும். ஐந்தொழில் விஸ்வகர்ம மக்களுக்கு அரசு துறையில் வேலை வாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு வழங்கும். இரும்புக்கு சொந்தக்காரன், இரும்புனா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுனது கொல்லர். கொல்லப்பற்றை நடத்தும் கம்மாளர்களுக்கு எந்தவித பயமும் இன்றி தொழில் செய்ய அனுமதிக்கணும். விவசாயத்திற்கு வேண்டிய கத்தி செய்றாங்க, ஏற்கலப்பு செய்றாங்க, பில்லருக்கும் அருவா செய்றாங்க, கதிரருக்கும் அருவா செய்றாங்க. இதெல்லாம் விவசாய தொழிலுக்காக செய்றாங்க. இதை தவறா எடுத்துக்கொண்டு அவர்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு, துன்புறுத்த மாட்டோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் வரணும். விஸ்வகர்ம மக்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையாக வெளியிடணும். இந்த முகூர்த்த நாள் இல்லாத ஆடி மாதம், புரட்டாசி மாதம், ஆனி மாதம், மார்கழி மாதம் ஆகிய இந்த மாதங்களில் ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்மாக்களுக்கு மக்களுக்கு மானியம் கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியில வரணும். டிஎம்கே தலைமையிலான கூட்டணி கட்சி இருக்கு, ஏடிஎம்கே தலைமையிலான பிஜேபி சார்ந்த கூட்டணி கட்சி இருக்கு, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கூட்டணி கட்சி வச்சிருக்காரு. இந்த கட்சிகள் யார் எங்களுக்கு உரிய தகுந்த மரியாதை கொடுத்தாலும் நாங்க அவங்களுக்கு ஆதரவளிப்போம். அவர்கள் எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், அந்த சீட்டு கொடுக்கணும், இல்லைன்னா 3 மந்திரி பதவி கொடுக்கணும். அப்படிப்பட்ட வாக்குறுதிகள் யார் முன்வைத்து தேர்தல் அறிக்கையிலே சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய விஸ்வகர்மா மக்களுடைய ஆதரவு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.